வணக்கம். இந்த வீடியோல திருவெள்ளறை பெருமாள் கோயிலை பத்தி பார்க்கலாம் வாங்க. திருவெள்ளறை புண்டரீகாட்ச பெருமாள் கோயில். இந்த கோயிலானது ஸ்ரீரங்கத்தை விட பழமையான கோயில் அப்படின்னு நம்பப்படுது. அதுக்கு ஆதாரமாக ஸ்ரீரங்கத்தை விபீஷணன் கட்டினாரு. ராமருடைய காலகட்டத்துல வந்து விபீஷணனாலதான் அங்க அயோத்தியிலிருந்து ராமருக்கு பட்டாபிஷேகம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அங்கிருந்து அவர் எடுத்து வந்த அந்த ரங்கநாதரானவர் இங்க காவிரி கரையில வைக்கப்பட்டு ஸ்ரீரங்க சேத்திரம் உருவாச்சு அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனா ராமபிரானுக்கு முன்னோடியாக அவருக்கு மூதாதையராக இருந்த சிபி சக்கரவர்த்தி அப்படிங்கிற மன்னரால இந்த திருவெள்ளறை கோயில் கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றதுல இருந்து ஸ்ரீரங்கத்தை விட பழமையான கோயில் இந்த திருவெள்ளறை கோயில் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். இந்த கோயில் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, ஸ்ரீரங்கத்திலிருந்து ஒரு பதினேழு கிலோமீட்டர், ஒரு அரை மணி நேரம் பயண தொலைவுல தான் திருச்சி மாவட்டத்துக்குள்ளேயே தான் இந்த திருவெள்ளறை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கோயில் இருக்கு. எந்த கோயில் ராமர் காலத்துக்கு முன்னாலேயே அவருடைய மூதாதையராலேயே கட்டப்பட்டுருச்சு அப்படின்னு சொல்றதுல இருந்து எவ்வளவு பழமையான கோயில் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஆனா இந்த கோயிலை பத்தி தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு தெரியாம இருக்குது. இவ்வளவு பழமையான கோயிலா இருக்குது, இந்த கோயிலுடைய சிறப்புகள் ஏன் வெளியே வராம இருக்கு அப்படின்னு நமக்கு ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமாகவே இருக்கும். எந்த கோயில் மட்டுமில்ல, இது மாதிரி ஏகப்பட்ட கோயில்கள், ஏகப்பட்ட பழமையான கோயில்கள், பழமை மட்டும் இல்லாம மிகச்சிறப்பான பெருமைகள் இருக்கக்கூடிய கோயில்கள் எல்லாம் வெளியே உலகத்துக்கு தெரியாமலே இன்னைக்கு மறக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. அப்படி இந்த திருவெள்ளறை கோயில்ல என்னென்ன சிறப்புகள் இருக்கு அப்படின்னு விலாவரியா இந்த வீடியோல பார்க்க போறோம். முதல்ல இந்த ஊருக்கு, இந்த கோயிலுக்கு ஏன் திருவெள்ளறை அப்படின்னு பேரு வந்திருக்கு அப்படின்னு பார்க்கணும். திருவெள்ளறை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த வெள்ளறை அப்படிங்கிறது ஒரு வெள்ளை பாறை, ஒரு வெள்ளை குன்று அப்படின்னு அர்த்தம். ஒரு வெள்ளை குன்று மேல, ஒரு வெள்ளை சின்ன மலை மேல இந்த கோயில் இருக்கிறதுனால திருவெள்ளறை கோயில் அப்படின்னு இதுக்கு பேர் வந்துச்சாம். அப்புறம் இந்த கோயில்ல இருக்கக்கூடிய பெருமாளுக்கு ஏன் புண்டரீகாட்ச பெருமாள் அப்படின்னு பேர் வந்துச்சுன்னு சொல்லி கேட்டா, புண்டரீகாட்சன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த வடமொழியானது தமிழ்ல செந்தாமரை கண்ணன் அப்படின்னு அர்த்தப்படுது. சோ செம்மையான தாமரை மலர்களை போல கண்களை கொண்டிருக்கக்கூடிய பெருமாளாக இவர் இருக்கிறதுனால திருவெள்ளறையில இவருக்கு புண்டரீகாட்ச பெருமாள் அப்படின்னு பேரு. என்னைக்கு ஸ்ரீரங்கத்துடைய உப கோயிலாக இந்த கோயிலானது நிர்வாகம் பண்ணப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. நூத்தி எட்டு வைணவ திவ்ய தேசஸ்தலங்கள் அப்படின்னு சொல்லுவோம் பாருங்க. அதுல சோழ தேசத்துடைய நான்காவது திவ்ய தேசஸ்தலமாக இந்த திருவெள்ளறை கோயில் இருக்கு. இந்த கோயில்ல ஒரு முக்கியமான சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா, இந்த கோயில்ல இருக்கக்கூடிய தாயாருக்குத்தான் ஏற்றம் அதிகம். பெருமாள் இங்க இருக்கக்கூடிய தாயார் என்ன சொல்றாங்களோ அதை கேட்டுத்தான் நடப்பாரு. பெருமாள் ஒரு புறப்பாடாகுது, ஒரு விசேஷத்துக்கு ஒரு திருவிழாவுக்கு பக்தர்களை பார்க்கறதுக்காக வெளியே கிளம்பி போறாரு அப்படின்னு சொன்னா முன்னால தாயார் கிளம்பி போவாங்க. தாயாருக்கு பின்னாலதான் பெருமாளே வரக்கூடிய ஒரு விசேஷமானது இந்த கோயிலுக்கு இருக்கு. இந்த கோயிலுடைய வரலாறுமே தாயாருக்கு எப்படி இந்த கோயில்ல இவ்வளவு முக்கியத்துவம் கிடைச்சிச்சு, பெருமாளை விட தாயார் ஏன் இங்கே முன்னிலைப்படுத்தப்படுறாரு அப்படிங்கிறத ஒட்டித்தான் இந்த கோயிலுடைய வரலாறுமே இருக்கும். இந்த கோயில்ல இருக்கக்கூடிய தாயாருக்கு பெயர் பங்கைய செல்வின்னு சொல்லுவாங்க, பங்கஜவல்லி அப்படின்னு சொல்லப்படுவாங்க. பங்கஜவல்லி அப்படிங்கிறவங்க வேற யாரும் கிடையாது, நம்முடைய ஸ்ரீதேவி தாயார், நம்முடைய லட்சுமி தேவி தான். லட்சுமி தேவி தான் இங்க பங்கைய செல்வி அப்படின்னு பேர் வாங்கியிருக்காங்க. சரி, ஏன் தாயாருக்கு இங்க ஏற்றம், பெருமாள் ஏன் தாயாருக்கு பின்னால நடந்து வராரு அப்படின்னு சொல்லி கேட்டா, ஒரு சமயத்துல வைகுண்டத்துல வச்சு தாயாரும் பெருமாளும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அன்னைக்கு தாயாருடைய முகம் கொஞ்சம் வாடி இருக்கிறத பார்த்து பெருமாள் தாயாருடைய மனசுல என்ன ஓடிக்கிட்டு இருக்கு, அவங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, பெருமாளே உங்களுடைய மார்புலையே எனக்கு இடம் கொடுத்துட்டீங்க, இருந்தாலும் இந்த வைகுண்டத்துல உங்களை விட நான் சிறப்பானவளாக இருக்கணும் அப்படின்னு ஒரு வரத்தை தேவி நம்முடைய பெருமாள் கிட்ட கேட்கிறாங்க. அப்போ பெருமாள் என்ன சொல்றாருன்னா, தேவி நீ கேட்கக்கூடிய இந்த வரத்தை நான் இங்க வைகுண்டத்துல வச்சு தர முடியாது, ஆனா பூலோகத்துல வச்சு நீ கேட்கக்கூடிய இந்த வரத்தை என்னால கொடுக்க முடியும். இந்த வைகுண்டத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்கும் பொறுப்பாக இந்த உலகத்தையே காப்பவனாக நான் தான் பெரியவனாக இருக்க முடியும். நீ என்னோடு சரிசமமாக இருக்கலாமே தவிர என்னை விட நீ பெரியவள் அப்படிங்கிற நிலைமையை அடைய முடியாது. ஆனா பூலோகத்துக்கு போனேன்னா என்னுடைய பக்தர்கள், என்னுடைய அடியவர்கள் எல்லாம் என்னை விட உயர்ந்த நிலையில இருப்பாங்க. என்னை கும்பிடக்கூடிய ஒவ்வொரு பக்தனும் என்னிலும் உயர்ந்தவன் அப்படின்னு பெருமாள் சொன்னாராம். அதனால நீ என்ன நினைச்சு பூலோகத்துக்கு போய் தவமிருந்து வந்த அப்படின்னு சொன்னேன்னா, நீ கேட்கக்கூடிய இந்த வரத்தை என்னை விட அதிக முக்கியத்துவமானது உனக்கு கிடைக்கும்படி நான் ஒரு வரம் கொடுப்பேன் அப்படின்னு பெருமாள் சொல்லியிருக்காரு. பெருமாள் சொன்னதை கேட்டு நம்முடைய தாயாரும் இப்ப நம்ம பேசிக்கிட்டு இருக்கமே திருவெள்ளறை அந்த ஊருக்கு வந்து அங்க இருக்கக்கூடிய ஒரு கிணத்துல, பூங்கிணறுன்னு சொல்லுவாங்க, இந்த பூங்கிணத்துக்குள்ள உட்கார்ந்து தாயார் பலகாலமாக தவம் செஞ்சு வந்து கடைசியாக பெருமாள் தாயாருக்கு காட்சி கொடுத்து, அவங்க கேட்ட அந்த வரத்தை, அதாவது இந்த இடத்துல இந்த தலத்துல தாயாருக்கு ஏற்றம் அதிகம், பெருமாள் கூட தாயாருக்கு பின்னாலதான் பவனி வரக்கூடிய அந்த ஒரு விஷயமானது இந்த கோயில்ல தேவிக்கு முக்கியத்துவமாக கொடுக்கப்பட்டிருக்கு. எந்த மூலக்கதையை தாண்டி இந்த கோயில் கட்டுறதுக்கு பின்னால இருக்கக்கூடிய ஒரு அருமையான வரலாறையும் நம்ம தெரிஞ்சுக்கிறணும். அதாவது ராமருக்கு மூதாதையர் சிபி சக்கரவர்த்தி அப்படிங்கிறவர் வந்து இந்த கோயிலை, இந்த திருவெள்ளறைய கட்டினாரு அப்படின்னு சொன்னா, இந்த கோயில் எங்க இருக்கு? திருச்சியில காவிரியில இருக்கு. ஆனா ராமருடைய மூதாதையர்கள் கூட அவங்க ஆட்சி பண்ண அந்த தேசமானது வடபகுதியில, வட தேசத்துலதான் இருந்துச்சு. அதனால மனுவினுடைய வம்சாவளியில வந்த ராமருடைய மூத்தவரான இந்த சிபி சக்கரவர்த்தியானவர் அந்தர்வேதி அப்படிங்கிற பகுதியை தான் அவர் ஆட்சி பண்ணி வராரு. இவருக்கு என்னதான் செல்வம், மிகப்பெரிய படைபலம் அத்தனையும் இருந்தாலும் மோட்சம் வேணும், சாமி கிட்ட எப்படி போய் சேர்றது அப்படிங்கிற அந்த ஆர்வமானது அதிகமாகவே இருந்திருக்கு. அதனால வசிஷ்டர் முதலான மிகச்சிறந்த முனிவர்கள், ரிஷிமார்கள், அதே போல வேத பண்டிதர்கள், அமைச்சர்கள் இவங்களையெல்லாம் கூப்பிட்டு மோட்சம் எப்படி நான் வாங்குறது அப்படின்னு அதுக்கு வழி தேட ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ இவங்க எல்லாரும் சேர்ந்து அந்த மன்னனுக்கு ஒரு முக்கியமான விஷயத்த புரிய வச்சிருக்காங்க. நம்முடைய சாஸ்திரத்தின்படி ஒரு மன்னனானவன் மக்களுக்கு முதல்ல நல்லது செய்யணும். மக்களுக்கு நல்லது செய்யாம அப்படியே கிளம்பி போய் மோட்சம் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக திவ்ய தேசங்களுக்கு போறது, தான தர்மம் பண்றது, ஆண்டவன் நினப்பாவே கிளம்பி போறது அப்படின்னு போகக்கூடாது. கடமைகளை முடிச்சதுக்கு அப்புறமா அதுக்கான காலம் வரும்போதுதான் அவன் மோட்சத்தை தேடி போகிறதுக்கான வேலைகளை ஆரம்பிக்கணும். தெய்வ பக்தியோடு கடமைகளை செஞ்சாலே ஆண்டவனுடைய பாதங்களை அடைய முடியும் அப்படின்னு அவங்க இந்த சிபி சக்கரவர்த்திக்கு அந்த முக்கியமான தத்துவத்தை எடுத்து சொல்றாங்க. அதுக்கப்புறம் இவர் செம்மையாக அவருடைய நாட்டை ஆட்சி பண்ணி வரும்போது தென் திசையில அசுரர்களால நிறைய பேருக்கு தொல்லை ஏற்படுது அப்படிங்கிற செய்தியானது வடதிசை ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த அந்தர்வேதி பகுதி ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய சிபி சக்கரவர்த்திக்கு தெரியுது. அதனால தென் திசைக்கு போய் இந்த அசுரர்களுடைய அட்டூழியத்தை எல்லாம் அடிச்சு முடிக்கணும், இவர்களால சாதாரண மக்களுக்கும் முனிவர்களுக்கும் நடக்கக்கூடிய தீமைகளை எல்லாம் தடுத்து நுப்பாட்டணும் அப்படிங்கிறதுக்காக தென் திசையை நோக்கி தன்னுடைய படை பரிவாரங்களோடு இந்த மன்னன் வந்து சேர்றாரு. அப்படி வரும்போது ஏகப்பட்ட மலைகளையும் காடுகளையும் தாண்டி அவங்க வர்றாங்க. வந்து இப்ப நம்ம பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த திருவெள்ளறை பகுதியில அவருடைய படை பரிவாரங்களானது தங்குது. இங்க கொஞ்ச நேரம் தங்கி இருந்து ஓய்வெடுத்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் பயணத்தை தொடருவோம் அப்படின்னு எல்லாரும் அந்த இடத்துல கூடாரங்களை போட்டு தங்கி இருக்கும்போது எந்த காட்டு பகுதிக்குள்ள ஒரு பெரிய வராகம், அதாவது ஒரு பெரிய பன்றி, பெரிய பன்றி அப்படின்னு சொன்னோம்னா ஒரு மலையளவுக்கு இருக்கக்கூடிய பிரம்மாண்டமான ஒரு பன்றியானது கொம்புகளோடு அங்க இங்கேயும் உலாவிக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கு. இத அங்க படை வீரர்கள் எல்லாம் தங்கியிருக்காங்களே, அதை பார்த்து கொஞ்சம் பயப்படுறாங்க. இவ்வளவு பெரிய பன்றி இருக்கே, நம்மளை தாக்கிருமோன்னு சொல்லிட்டு இவங்க எல்லாரும் முதல்ல போய் அந்த பன்றி, அந்த வராகத்தை இங்கிருந்து துரத்தணும், அழிக்கணும்னு சொல்லிட்டு அது மேல அவங்க ஈட்டிகளை எல்லாம் எஞ்சி பாக்குறாங்க. ஆனாலும் வராகம் அவங்களுக்கு போக்கு காட்டிட்டு தன்னுடைய கொம்பு இருக்கே, அந்த வராகத்தினுடைய கொம்பை வச்சு பூமியில பெரிய பெரிய துளைகளை எல்லாம் போடுது. நல்லா குத்தி கிழிச்சிட்டு அங்க இங்கேயும் ஓடிக்கிட்டு இருக்கும்போது எப்படி படை வீரர்களால அந்த வெள்ளை வராகத்தை ஒன்னும் பண்ண முடியலையே அப்படின்னு இந்த விஷயத்த அவங்களுடைய ராசாவான சிபி சக்கரவர்த்தி கிட்ட போய் சொல்றாங்க. சிபி சக்கரவர்த்தி அதுக்கப்புறமா கிளம்பி வந்து பார்த்து தானே போய் அந்த வராகத்தை கட்டுப்படுத்தணும் அப்படின்னு அதை விரட்டிட்டு போறாரு. ஆனா அவர் விரட்டி வர வர அந்த வராகமானது ஒரு நிமிஷம் இங்க நிற்கும், இன்னொரு நிமிஷத்துல ரொம்ப தூரம் தள்ளி போயிடும். இப்படியாக அவருக்கு போக்கு காட்டி அந்த வராகமானது ஓடிக்கிட்டே இருக்கும்போது இவரும் விரட்டி விரட்டி பாக்குறாரு. கடைசியாக இப்ப நம்ம பேசுறோமே ஒரு வெள்ளை பாறை, ஒரு வெள்ளை மலை, அந்த மலையுடைய உச்சிக்கு போய் அதுல இருந்த ஒரு புத்துக்குள்ள இந்த வெள்ளை வராகமானது உள்ள போய் ஒளிஞ்சிருது. இத பார்த்ததுக்கு அப்புறமா அந்த மன்னனுக்கு ரொம்பவே வித்தியாசமா தெரியுது. இது ஒரு சாதாரணமான வராகம் மாதிரி தெரியல, ஏதோ மாய வேலை நடக்குது. ஒருவேளை அசுரர்களை நம்ம கொல்ல வந்திருக்கிறோம், அவங்களுடைய அட்டூழியங்களை எல்லாம் அழிக்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி அவங்க ஏதாவது மாய வேலைகளை பாக்குறாங்களா அப்படின்னு அவன் புரிஞ்சிக்க முயற்சி செய்யறான். அதனால இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய முனிவரை பார்த்து அவர்கிட்ட விஷயம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தன்னுடைய படை வீரர்களை நாலா பக்கமும் அனுப்பி இந்த பக்கத்துல ஏதாவது வயசுல பெரியவங்க முனிமாறு ரிஷிமாறு இருக்காங்களான்னு சொல்லி தேட அனுப்பியிருக்காரு. அப்படியாக அந்த படை வீரர்கள் தேடி போகும்போது சீர புஷ்கரணி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு குளத்துல, ஒரு தீர்த்தத்துக்கு பக்கத்துல ஆசிரமத்தை அமைச்சு மார்க்கண்டேய முனிவர் அங்க தவம் இருந்துகிட்டு இருந்திருக்காரு. இந்த மார்க்கண்டேய முனிவர் யாரு அப்படின்னு சொல்லி கேட்டா, காலனை தன்னுடைய காலால எட்டி உதைச்சு சிவபெருமான் மார்க்கண்டேயன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பையனை காப்பாத்திருப்பாரு. அந்த மார்க்கண்டேயர் தான் பல காலமாக இந்த பூமியில வாழ்ந்து முடிச்சு கடைசியாக எனக்கு மோட்சம் வேணும் சாமி, இவ்வளவு காலம் நான் வாழ்ந்தது போதும் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் கிட்ட கேட்கும் போது, எங்க திருவெள்ளறையில போய் நீ தவம் இருக்கணும், உனக்கு பெருமாள் காட்சி எப்ப கிடைக்குதோ அப்ப உனக்கு மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சிவபெருமானே அவர் அனுப்பி வச்சிருப்பாரு. அதனாலதான் இங்க தங்கி இருந்து இவர் ஒரு பக்கத்துல தவம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இவரை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா நம்முடைய சிபி சக்கரவர்த்தி போய் நடந்த விஷயங்களை பூரா, இப்படி ஒரு வெள்ளை வராகமானது அங்கே இங்கேயும் சுத்திக்கிட்டு இருந்துச்சு, நான் அதை விரட்டி போனேன், மலை மேல போய் ஒரு புத்துக்குள்ள அது ஒளிஞ்சிருச்சு, இப்போ அது என்ன ஆச்சுன்னு தெரியல அப்படின்னு மார்க்கண்டேயர்கிட்ட இந்த சிபி சக்கரவர்த்தி சொல்லும் போது, சிபி சக்கரவர்த்தி எந்த நீலிகா வனத்துல பல காலமாகவே நாங்கெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு தவம் கடந்துகிட்டு இருந்த அந்த ஒரு மகா அதிசயத்தை நீ பார்த்துட்டப்பா. நீ பார்த்தது சாதாரணமான ஒரு வெள்ளை பன்றி கிடையாது, இது ஒரு வராக கஷேத்திரம். இந்த இடத்துல வராக உருவம் கொண்டு நம்முடைய பெருமாளே உனக்கு காட்சி கொடுத்திருக்காரு. பெருமாள் இங்க வந்ததுக்கு ஒரு காரணம் இருக்கு. ஆதி காலத்திலேயே தேவி மகாலட்சுமிக்கு இங்க அவள் தவம் இருக்கும் போது அவருக்கு அருள் புரியறதுக்காக பெருமாள் இங்க வர வேண்டி இருக்கு. அந்த விஷயமா தான் அவர் வந்திருக்காரு. அவரைத்தாம்பா நீ பார்த்திருக்க, நாங்கெல்லாம் பல காலமாக இங்க தவம் இருந்தும் அவரை பார்க்க முடியாம ஏங்குறோம், நீ பார்த்துட்டேயப்பா அப்படின்னு சொல்லி சொல்லும் போது சிபி சக்கரவர்த்தி மன்னனுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. அதுக்கப்புறமாவும் மார்க்கண்டேய மகரிஷி ஒரு விஷயத்த சொல்றாரு. எந்த பெருமாளுக்கு நீ இங்க ஒரு பெரிய கோயில் எழுப்பணும், கோயில் எழுப்புறது மட்டும் இல்லாம அவருக்கு தேவையான பூஜைகளை எல்லாம் செய்யறதுக்காக மூவாயிரத்தி எழுநூறு ஸ்ரீ வைஷ்ணவர்களை இந்த பகுதியில நீ குடியமர்த்தணும் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம சிதம்பரம் கோயிலெல்லாம் எடுத்து பார்த்தோம்னா அங்க சைவர்களுக்கான சிதம்பரம் கோயில்ல தில்லைவாழ் அந்தணர்கள்னு சொல்லுவாங்க. ஒரு மூவாயிரம் குடும்பங்கள் அந்தண குடும்பங்கள் ஆதி காலத்திலிருந்தே அங்க சிவபெருமானுக்கு தொண்டு செஞ்சு வர்றாங்க, கோயிலுடைய பூஜைகளை எல்லாம் நிர்மாணிச்சு வர்றாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரியான ஒரு கணக்கு தான் இங்கேயும் சொல்லப்படுது. மூணாயிரத்தி எழுநூறு வைஷ்ணவர்களை வடதிசையிலிருந்து கொண்டு வந்து திருவெள்ளறையில இந்த மன்னனை நிலைநிறுத்த சொல்லி நம்முடைய மார்க்கண்டேய மகரிஷி சொல்றாரு. அவர் சொன்ன மாதிரியே வடதிசைக்கு போய் ஸ்ரீ வைஷ்ணவர்களை இந்த சிபி சக்கரவர்த்தி மன்னன் கூட்டிட்டு திருவெள்ளறைக்கு வர்றாரு. வந்து முடிச்சு பெருமாளுக்கு கைங்கரியம் பண்றதுக்காக இவங்கெல்லாம் தங்குறதுக்கு அங்க மாட மாளிகைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுத்து அவங்களுக்கு தேவையான செல்வங்கள், உணவுப் பொருட்கள் எல்லா விஷயத்தையும் மூவாயிரத்தி எழுநூறு குடும்பங்களுக்கும் இந்த மன்னன் பண்ணி வைக்கிறாரு. ஆனா விதிவசத்தால வந்து சேர்ந்திருந்ததுல ஒரே ஒரு வைஷ்ணவர் மட்டும் இறந்து போயிடுறாரு. இப்படி ஆண்டவனுக்காக சேவை செய்யறதுக்காக எண்ணி எண்ணி அழகு பார்த்து மூவாயிரத்தி எழுநூறு பேரை கூப்பிட்டு வந்தனே, அதுல ஒருத்தர் இறந்து போயிட்டாரே, இப்ப நான் என்ன செய்வேன் அப்படின்னு அவன் கலங்கி தவிக்கும் போது அந்த இடத்துல பெருமாள் இந்த மன்னனுக்கு காட்சி கொடுத்து, நீ கலங்காதே மன்னா, எனக்கு சேவை செய்யறதுக்காகத்தானே நீ மூணாயிரத்தி எழுநூறு பேரை கூப்பிட்டு வந்த, அதுல இறந்தவருடைய இடத்தை நிரப்புறதுக்காக நானே ஒருவனாக ஒரு ஸ்ரீ வைஷ்ணவனாக இருந்து இங்க செய்ய வேண்டிய அத்தனை விஷயங்களுக்கு நானும் ஒரு பொறுப்பாளியாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல மன்னனுக்கு காட்சி கொடுக்கிறாரு. காட்சி கொடுத்தது மட்டும் இல்லாம இங்க நீ கட்டக்கூடிய கோயில்ல அர்ச்சாவதாரமாக, அதாவது சிலை வடிவமாக நான் வந்து தங்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த புத்துல நீ காமதேனு உடைய பால் கொண்டு இங்க அபிஷேகம் பண்ணு அப்படின்னு சொல்றாரு. அதன்படியே அந்த மன்னனும் அபிஷேகம் பண்ணும் போது அதுக்குள்ள இருந்து இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இந்த புண்டரீகாட்ச பெருமாளானவர் ஒரு சுயம்பு சாமியாக வெளிவந்து நான்கு கரங்களோடு இங்கே சுதர்சன சக்கரத்தை பிரயோக சக்கரமாக, எப்படி அந்த சக்கரத்தை எரிவாங்களோ கை விரல்ல வச்சு சுத்துற மாதிரி இல்லாம தன்னுடைய கை விரல்கள்ல இருந்து அதை தாக்குதலுக்கு அனுப்புறதுக்கு தயாரா வச்சிருக்கும் விதமாக பிரயோக சக்கரத்தை தாங்கி இங்க புண்டரீகாட்ச பெருமாள் காட்சி கொடுக்கிறாரு.
அந்த சிலையை பிரதிஷ்டை பண்ணி பிரம்மாண்டமான இந்த கோயிலை சிபி சக்கரவர்த்தி ராஜா பல்லாயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னால கட்டிடுறாரு. அப்படி சிலை ரூபமாக வந்த பெருமாள் தான் இன்னைக்கு மூலவராக கோயிலுடைய கருவறைக்குள்ள இருக்காரு. இங்க பெருமாளுக்கு சாமரம் வீசும் விதமாக சூரியனும் சந்திரனும் காட்சி கொடுப்பாங்க. அப்புறம் பெருமாளுக்கு பக்கத்திலேயே பெரிய திருவடி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கருடனும் ஆதிசேஷன் இவங்க ரெண்டு பேருமே காட்சி கொடுப்பாங்க. இதுல நம்ம கருடனை கூட மனித ரூபத்துல நிறைய இடங்கள்ல நம்ம பார்த்திருப்போம். மனித ரூபத்தோடு கருடாழ்வார் நிற்பாரு, அவருடைய ரெக்கைகள் மட்டும் இப்படி கழுகுடைய ரெக்கைகள் இருக்கிறத நம்ம பார்த்திருப்போம். ஆனா இந்த ஒரு இடத்துல ஆதிசேஷன் சொல்லப்படக்கூடிய பெருமாளுடைய அணையாக பாம்பாக இருக்கக்கூடிய ஆதிசேஷன் கூட இந்த கோயில்ல மட்டும்தான் மனித ரூபத்துல நின்ற கோலத்துல காட்சி கொடுப்பாரு. மற்ற பல இடங்கள்ல பார்க்க முடியாத இந்த விசேஷமான ஆதிசேஷனையும் நம்ம தரிசனம் பண்ணிக்க முடியும். நின்ற கோலத்துல இப்படி பெருமாள் இருக்கும்போது அவருடைய திருவடியில ஒரு பக்கத்துல நம்முடைய மார்க்கண்டேய மகரிஷி உட்கார்ந்து அவரை கும்பிட்ட மாதிரி இருப்பாரு. இன்னொரு பக்கத்துல அவரை நோக்கி இங்க பல காலமாக தவமிருந்து வந்த லட்சுமி தேவி, அதாவது இங்க பங்கைய செல்வி அம்மா மறுபுறத்துல உட்கார்ந்து காட்சி கொடுப்பாங்க. இப்படியாக ஏழு மூலவர்களை ஒரே இடத்துல இந்த கருவறையில நம்மளால தரிசனம் பண்ணிக்க முடியும். நின்ற கோலத்துல கிழக்க பார்த்த மாதிரி நம்முடைய பெருமாள் இந்த கோயில்ல காட்சி கொடுக்கிறாரு. எந்த கோயிலுக்குள்ள நம்ம போகும்போதே பிரம்மாண்டமான ஒரு பழைய மொட்டை கோபுரத்தை பார்ப்போம். ரெண்டே ரெண்டு நிலைகள் மட்டும் இருக்கக்கூடிய ஒரு பெரிய மொட்டை கோபுரம். இது பன்னெண்டாம் நூற்றாண்டுகள் வாக்குல கட்டப்பட்டுச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா கரெக்டா என்ன காரணம்னு தெரியல, அந்த திருப்பணிகளை முடிக்கவே முடியல. சில பேரு படையெடுப்புகளின் காரணமாக இந்த கோபுரத்தை மறுபடியும் பெருசா கட்டக்கூடிய அந்த ஒரு திருப்பணியானது தடைப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. எது எப்படியோ பன்னெண்டாம் நூற்றாண்டுல இருந்து இப்ப வரைக்கும் அந்த மொட்டை கோபுரத்தை யாராலையும் கட்டி முடிக்க முடியல. இந்த மொட்டை கோபுரத்தை நம்ம பார்க்கும்போதே அதுல ஒரு பிரம்மாண்டத்தையும் ஒரு பழமையையும் இந்த கோயிலுடைய பெருமையையும் நம்ம உணர முடியும். இந்த மொட்டை கோபுரமானது, அதாவது இந்த வடக்கு வாசலானது, இந்த வடக்கு வாசலை தாண்டி போகணும் அப்படின்னு சொன்னோம்னா பதினெட்டு படிகள் வச்சிருப்பாங்க. அந்த பதினெட்டு படிகளையும் தாண்டி நம்ம போகும்போது கீதா உபதேசத்தில் சொன்ன அந்த பதினெட்டு தத்துவங்களையும் நம்ம புரிஞ்சுக்கிட்டு இந்த கோயிலுக்குள்ள போறதா அர்த்தம் அப்படின்னு நம்பப்படுது. என்னதான் எண்ணூறு வருஷமாகவே இந்த முக்கியமான ராஜகோபுரமானது கட்டி முடிக்கப்படல அப்படின்னு சொன்னாலும் இப்போ இன்னைக்கு தேதிக்கு இந்த கோயில்ல திருப்பணிகள் நடந்துகிட்டு இருக்கு. கோவையை சேர்ந்த ரெண்டு சகோதரர்கள் அவங்களுடைய முயற்சியால இந்த ராஜகோபுரத்தை கட்டி முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ஐடி கூடையும் ஐஐடி கூடையும் சேர்ந்து அவங்களோட கலந்தாலோசிச்சு நம்முடைய தமிழ்நாடு அரசுடைய அனுமதியையும் வாங்கிக்கிட்டு இங்க இப்போ திருப்பணிகளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டே ரெண்டு நிலையோடு இருக்கக்கூடிய இந்த ராஜகோபுரமானது ஏழு அடுக்கு ராஜகோபுரமாக கட்டி முடிக்கிறதுக்கான அந்த திருப்பணிகள் நடந்துகிட்டு இருக்கு. கோவையை சேர்ந்த திரு வி எஸ் ஜெயபால் கல்பனா இந்த தம்பதியும் அவருடைய சகோதரர் டாக்டர் எஸ் வேலுமணி ஜெயலட்சுமி இந்த ரெண்டு தம்பதிகளும் சேர்ந்து இந்த முக்கியமான திருப்பணியை எண்ணூறு வருஷங்களா கட்டி முடிக்கப்படாம இருந்த அந்த திருப்பணியை இன்னைக்கு எடுத்து நடத்தி கொண்டு வராங்க. அப்புறம் இந்த கோயில்ல ஆயிரத்தி இருநூறு வருஷங்கள் பழமையான ஒரு குளமும் இருக்கு. இதை ஸ்வஸ்திகா குளம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் சில பேரு நாலு மூளை கேணி அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரொம்பவே வித்தியாசமான ஒரு குளமாக இருக்கும். ஒரு குளத்துல படித்துறையில இறங்கி வந்து ஒருத்தர் குளிக்கிறாரு அப்படின்னு சொன்னா மறுகரையில அந்த படித்துறையுடைய அந்த குளத்துடைய மறுகரையில இருக்கக்கூடியவருக்கு ஒரு சின்ன புள்ளியாவது தெரியும், இங்க யாரோ ஒருத்தவங்க ஒரு குளத்துல இவங்க குளிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு. அந்த படித்துறையை பார்க்கவாவது முடியும். ஆனா இந்த ஸ்வஸ்திகா குளமானது ஒரு ஸ்வஸ்திக வடிவம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி வடிவமைக்கப்பட்டிருக்கு. ஒரு கரையில ஒரு படித்துறையில இறங்கி வந்து ஒருத்தர் குளிக்கிறாரு அப்படிங்கிறத இன்னொரு படித்துறையில இருக்கிறவங்க பார்க்கவே முடியாது. அப்படி ஒரு வித்தியாசமான கட்டமைப்பு. பல்லவர்களுடைய ஆட்சி காலத்துல கட்டப்பட்ட இந்த ஸ்வஸ்திகா குளமானது இன்னைக்கு வரைக்கும் ஒரு புராதன சின்னமாக இந்த கோயிலோடு சேர்ந்திருக்கு. இந்த கோயில்ல இருக்கக்கூடிய இன்னொரு சிறப்பு என்னன்னா, உத்தராயண வாசல், தட்சிணாயன வாசல் அப்படின்னு சொல்லி இந்த கோயிலுக்கு ரெண்டு வாயில்கள் இருக்கு. சாமி கும்பிட போறோம் அப்படின்னு சொன்னா திருக்குடந்தையில சரங்கபாணி சுவாமி கோயில்ல இதே மாதிரி உத்தராயண வாசல், தட்சிணாயன வாசல்னு ரெண்டு வாசல்கள் இருக்கும். இதுல ஒரு வாயிலானது தை மாசத்துல இருந்து ஆனி மாசம் வரைக்கும் திறந்து வச்சிருப்பாங்க, உத்தராயண வாசல் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய வாசலை. தட்சிணாயன வாசலானது ஆடி மாசத்துல இருந்து மார்கழி வரைக்கும் திறந்து வச்சிருப்பாங்க. மத்த ஆறு மாசங்களும் பூட்டி வச்சிருவாங்க. எப்படி தேவர்களுடைய பகல் பொழுது இரவு பொழுது அப்படின்னு நம்ம பிரிக்கிறோமோ, உத்தராயண புண்ணிய காலம் தட்சிணாயன புண்ணிய காலம்னு பிரிக்கிறோமோ, அதே மாதிரி அந்த காலகட்டத்துக்கு ஏத்த மாதிரி இந்த வாயில்கள் பக்தர்கள் போய் சாமி கும்பிடுறதுக்கு ஏதுவாக அமைக்கப்பட்டிருக்கு. இந்த கோயில் வைணவ திவ்ய தேச கோயில் அப்படின்னு சொல்லும் போது பெரியாழ்வாராலையும் திருமங்கை ஆழ்வாராலையும் இந்த கோயிலை பத்தி பாட்டுகள் பாடப்பட்டிருக்கு. தேவி பூங்கணத்துல உட்கார்ந்து இங்க தவம் இருந்தாங்க அப்படின்னு சொல்றோம். ஆளிலை துயின்ற ஆதிபிரானாக இங்க பெருமாள் காட்சி கொடுக்கிறாரு. அதாவது ஒரு ஆலமரத்து இலையானது எவ்வளவு சின்னதாக இருக்கும், அந்த சின்ன இலையில பெருமாளானவர் ஒரு குழந்தை வடிவத்துல தங்கி இருந்து இந்த உலகமே பிரளயத்தால மூழ்கி கிடக்கும் போது பெருமாள் மட்டும் அந்த இலையில இருந்து அடுத்து சிருஷ்டிகளை தொடங்குறதுக்காக இந்த உலகத்தை காப்பாத்துறதுக்காக தனிச்சிருப்பாரு அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி அந்த ஆளிலை துயின்ற ஆதிபிரானாக இவரு லட்சுமி தேவிக்கு காட்சி கொடுத்தாரு அப்படின்னு சொல்றதுல இருந்து ஒரு கண்ணனாகவே இங்க அவரு காட்சி கொடுத்தாரு. அவரோடு சேர்ந்து பல காலமாக இங்க தங்கி இருந்து பூங்கணத்துல தவமிருந்து வந்த நம்முடைய மகாலட்சுமி தேவியானவள் அவர் கூட விளையாடி செஞ்சு அதுக்கப்புறமா அந்த தவ பயணம் அடைஞ்சாங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். இந்த கோயிலானது வராக வடிவத்தோடு சாமி காட்சி கொடுத்தாரு அப்படிங்கிறதுனால வராக ஸ்தலம் அப்படின்னு சொல்லப்படுது.
ஆனாலும் கருவறையில இருக்கக்கூடிய அந்த மூலவரானவர் நம்ம சொல்லக்கூடிய செந்தாமரை கண்ணனாக புண்டரீகாட்ச பெருமாளாகத்தான் இருக்காரு. இங்க ஒரு சமயத்துல புண்டரீகன்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முனிவரானவர் தங்கி இருந்து நந்தவனம் அமைச்சு துளசி மாலைகளை தொடுத்து இந்த பெருமாளுக்கு போட்டு வந்து சாமி கும்பிட்டதுனால இந்த பெருமாளுக்கு புண்டரீகாட்ச பெருமாள் அப்படின்னு பேரு வந்துச்சுன்னு ஒரு தகவல் இருக்கு. இங்க இந்த கோயிலுக்கு போனோம் அப்படின்னு சொன்னோம்னா ஏகப்பட்ட மயில்களை நம்மளால பார்க்க முடியும். மகாலட்சுமி தேவி தங்கி இருந்ததாக சொல்லப்படக்கூடிய குகைகளையும் நம்மளால பார்க்க முடியும். இவ்வளவு பெருமைகள் இருக்கக்கூடிய இதே கோயில்ல நாழிகேட்டான் வாசல் அப்படின்னு ஒரு வாசலும் இருக்கு. இந்த வாசல் எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டா, மகாலட்சுமி தாயார் தான் எல்லா புறப்பாட்டுலையும் முன்னால போவாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி பின்னால வரக்கூடிய பெருமாள் கொஞ்சம் தாமதமாக மற்ற இடங்களை எல்லாம் சுத்தி கோயிலுக்குள்ள வரும்போது ஆறு மணியை தாண்டிரும். அப்போ எங்கெல்லாம் தான் போயிட்டு வந்தேன் அப்படிங்கிற விஷயத்த மகாலட்சுமி தாயார் நிக்க வச்சு பெருமாள் கிட்ட கேட்பாங்களாம். பெருமாள் அத்தனையும் சொல்லிட்டு தான் உள்ள வரணுமாம். அதனால நாழிகேட்டான் வாசல் அப்படிங்கிற அந்த இடத்துல வச்சு இந்த ஒரு சம்பவமானது நடத்தி காட்டப்படும். இந்த கோயிலானது உய்ய கொண்டார்னு சொல்லப்படக்கூடிய நாதமுனி அடிகளுடைய சீடரும் எங்களாழ்வான்னு சொல்லப்படக்கூடிய ராமானுஜருடைய சீடர், இவங்க ரெண்டு பேருடைய அவதார தலமாகவும் இந்த திருவெள்ளறை தலம் இருக்கு. ராமானுஜர் இந்த தலத்துல சில காலம் தங்கியிருந்தார்னு சொல்லப்படுது. ராமானுஜர் இங்க தங்கி இருந்தப்ப தாயாருக்கு படைக்கப்பட்ட அந்த நைவேத்தியம் தான் அவருக்கு பிரசாதமாக கொடுக்கப்படுமாம். அதனால இன்னைக்கு வரைக்குமே ராமானுஜருடைய சன்னதிக்கு அவருக்கு படையலாக போகக்கூடியது இங்க தாயாருக்கு படைக்கப்பட்ட அந்த படையல் தான் அவருக்கு அங்க பிரசாதமாக கொடுத்து அனுப்பப்படுது. இந்த கோயில்ல சக்கரத்தாழ்வார் சன்னதி நரசிம்மருக்கு, ஆஞ்சநேயருக்கு, ஆண்டாள் தாயாருக்கு, பெரியாழ்வாருக்கு, பாதாள ஸ்ரீனிவாசருக்கு இப்படின்னு நிறைய பேருக்கான சிற்பங்கள் சன்னதிகள் எல்லாம் இந்த கோயில்ல இருக்கு. தீர்த்தங்கள்னு சொல்லி பார்க்கும்போது திவ்ய தீர்த்தம், வராக தீர்த்தம், சந்திர புஷ்கரணி தீர்த்தம், பத்ம தீர்த்தம், புஷ்கல தீர்த்தம், மணிகர்ணிகா தீர்த்தம், குசஹஸ்தி தீர்த்தம் அப்படின்னு நிறைய தீர்த்தங்களும் இருக்கு. இப்ப நம்ம பார்க்கக்கூடிய இந்த கோயிலுடைய அமைப்பானது ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்னாலேயே உருவாகி இருக்கலாம் அப்படின்னு ஒரு கருத்து சொல்லப்படுது. ஆனா பல்லவ மன்னன் தந்திவர்மனுடைய காலத்துல எட்நூத்தி அஞ்சாவது ஆண்டுகள்ல இந்த கோயிலானது கொஞ்சம் சிறப்பாக எடுத்து கட்டப்பட்டிருக்கு. அதுக்கு பின்னால வந்த சோழர்களா இருக்கட்டும், விஜயநகர மன்னர்களா இருக்கட்டும், இந்த கோயிலுக்கு நிறைய திருப்பணிகளை பண்ணியிருக்காங்க. மதுராந்தக உத்தம சோழனுடைய காலத்து கல்வெட்டெல்லாம் இந்த கோயில்ல இருக்குது. இப்படி பழமையும் பெருமையும் வாய்ந்த இந்த புண்டரீகாட்ச பெருமாள் கோயிலுக்கு நம்மளும் நம்முடைய வாழ்க்கையில ஒரு தடவையாவது போய் சாமி கும்பிடணும். இந்த கோயிலுடைய கோபுரத்தை பத்தியே, இது என்னதான் மொட்டை கோபுரமாக இன்னைக்கு நமக்கு முன்னால காட்சி அளிச்சாலும் இன்னும் கொஞ்ச நாள்ல அது மிக பிரம்மாண்டமான கோபுரமாக உருவெடுக்க போகுது.
இப்போ நம்ம ஒரு முக்கியமான விஷயத்த இந்த கோபுரத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும். அது என்னன்னா, நம்மெல்லாம் இந்த பூலோக வாழ்க்கையை முடிச்சதுக்கு அப்புறமா வைகுண்டத்துக்கு வைகுண்ட பதவி கிடைக்குமா அப்படின்னு நம்ம ஏங்கி நிற்கும் போது நம்ம கிட்ட சில கேள்விகள் கேட்கப்படுமாம். அதாவது அப்பா அம்மாவுக்கு கடைசி காலத்துல நல்லா பாத்துக்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இல்ல அப்படின்னு சொன்னாலும், அந்த ஒரு பாவத்தை பண்ணி இருந்தாலும், அடுத்து பசியில இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு போட்டிருக்கியான்னு சொல்லி கேட்டாலும் அதையும் பண்ணலைன்னாலும், தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுத்தியா, பசுமாட்டுக்கு உணவு கொடுத்தியா, இப்படின்னு எல்லா நன்மைகளை பத்தி கேட்டாலும், இந்த எந்த நன்மைகளையுமே ஒருத்தன் செய்யாமலே இருந்தாலும் அவங்ககிட்ட கடைசியா ஒரு கேள்வி கேட்பாங்களாம். சரி, திருவெள்ளறை கோயில் கோபுரத்தை தூரத்துல இருந்தாவது பாத்திருக்கியாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அங்க கடைசி கணக்கு முடிக்கும் போது கேட்பாங்களாம். அப்ப ஆமான்னு சொன்னா இவ்வளவு நன்மைகளை செய்யாம விட்டுருந்தா கூட சரி போ, அந்த புண்ணியத்தின் காரணமாக திருவெள்ளறை கோபுரத்தை நீ பார்த்துட்ட அப்படிங்கிற அந்த புண்ணியத்தின் காரணமாகவே உனக்கு வைகுண்டத்தை கொடுத்தோம், உன்னுடைய பாவங்கள் எல்லாம் போச்சு அப்படின்னு சொல்லுவாங்களாம். அவ்வளவு சிறப்பான இந்த திருவெள்ளறை கோயில, ஆதி திருவெள்ளறை, ஸ்ரீரங்கத்துக்கும் மூத்த கோயிலாக இருக்கக்கூடிய இந்த திருவெள்ளறை கோயிலுக்கு நம்மளும் நம்முடைய வாழ்க்கையில ஒரு தடவையாவது போகணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.